டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்னா இப்படி தாண்டா விளையாடணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று abhisek sharma பொல பொலன்னு பொழந்துட்டான். இருபது பால் சந்திச்சிருக்கிறான், ஒரு பால் கூட டாட் பால் கிடையாது. அஞ்சு சிக்ஸு பதினோரு ஃபோரு. பவுலிங் போடுவியா போடுவியா அப்படின்ற மாதிரி புரட்டி புரட்டி எடுத்துட்டான். எல்லா பவுலருமே பதினாலுக்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க ரன் ரேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரன்னை பத்து ஓவரில் அடித்தா எந்த டீமாவது விளையாட வருவானா இந்தியா கிட்ட? ஸோ இந்தியா டீம் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபார்மில் இருக்கிறாங்க. அதுவும் போன மேட்ச்சில் வந்து abhisek sharma மொதல் பாலில் டக் அவுட்டு, இன்றைக்கி மொதல் பாலில் சிக்ஸு. என்ன தைரியம் பாருங்கள். இன்றைக்கி மேட்ச்சில் சஞ்சய் சாம்சன் வந்து மொதல் பாலில் டக் அவுட்டு, அடுத்து வந்து Ishan kishan ரெண்டு சிக்ஸ் விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி தைரியமாக விளாண்டா வேர்ல்டு டீம்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்தியாவுக்கு கப்பை கொடுத்துருங்க, எதுக்கு நாங்கள் போய் அசிங்கமாக அடிபட்டு வரணும்னு. அந்த மாதிரியான ஒரு மிரட்டல். அது மட்டும் இல்லை, பவுலிங்கில் Bumrah வந்து மூணு விக்கெட்டு, Ravi bishnoi கஞ்சத்தனமாக நாலு ஓவர் போட்டு பதினேழு ரன்னு. ஸோ இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் இருந்தால் வேர்ல்டில் எந்த டீமாக விளையாட வருவானா? ஸோ இந்திய ரசிகர் சூப்பராக ஒவ்வொரு மேட்சும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். செம்ம மேட்ச்.